ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு ஒரே டென்ஷன்லையும் ஸ்ட்ரெஸ்லையும் மன அழுத்தத்துலையும் இருக்கிறீங்களா? உங்களுக்காக சிக்ஸ்டி செகண்ட்ஸில் மனசை ரிலாக்ஸ் பண்ண ஒரு டிப்ஸ். உங்கள் மனசு கடந்த காலத்துலையும் எதிர்காலத்திலையும் ஓடிட்டே இருக்குதா? எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா? இந்த ஒரு டெக்னிக்கு உங்களை இப்போ இங்கேயே கொண்டு வரும். கண்ணை சுற்றி அஞ்சு பொருட்களை கவனியுங்க. அதோட நிறம், வடிவம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. உங்கள் கைக்கு எட்டக்கூடிய நாலு பொருட்களை தொட்டு உணருங்க. காதுக்கு கேட்கிற மூன்று ஒலிகளை கவனியுங்க. உங்க மூக்குக்கு வர ரெண்டு வாசனைகளை நுகர்ந்து பாருங்க. இப்ப கடைசியா உங்க வாயில இருக்கிற ஒரு சுவையை உணருங்க. அது எந்த சுவையாக இருந்தாலும் பரவாயில்ல. அவ்வளவுதாங்க. இப்போ நீங்க மனசுக்கும் உடலுக்கும் ஒரு சின்ன பிரேக் கொடுத்தாச்சு. அடுத்த முறை டென்ஷனா, ஸ்ட்ரெஸ்ஸா, மன அழுத்தத்தோட இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. இதனுடைய விரிவாக்கமான வீடியோ கீழே அம்புக்குறியிலே தொட்டீர்கள் என்றால் கிடைக்கும். நன்றி, பயன்பெறுங்க.